கிடைத்திருக்கிறது. அப்போ அந்த அருட்பெரும் ஜோதியை ஆண்டவரை தரிசித்தால்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும். அதைத்தான் நம்ம மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்கிறோம். மூச்சை கவனிக்க நம்ம உள்மூச்சு வாங்க வாங்க நம் மூச்சையை நாம் கவனிக்க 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 நம் உடம்பிலே இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகளாக இருக்கக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆகினா, துரியம், துவாதசாங்கம், சந்திரன், சூரியன், சக்திகளம், சிவகலம் என்று சொல்லக்கூடிய அந்த வெட்டவெளியே உண்மை என்பதைத்தான் அவர் அனுபவ மாலை பாடல் 90ல் சொல்கிறார். அதை தான் சொல்கிறாங்க. எப்பொருளும் எவ்வுயிரும் உள்ளகத்தே புறத்தும் இயல் உண்மை அறிவின்ப வடிவாய் நடிக்கும் மெய்ப்பொருளாம் சிவன் ஒன்றே என்றிருந்தேன் உனக்கும் விரும்புகிறேன் மடவாய் நீ கிளத்துகின்றாய் மீட்டும் அப்பொருள் இப்பொருள் என்றோ இசைப்பதென்ன பொதுவில் இறைவர் செய்யும் நிரா திசை இன்ப நடந்தனை நீ பை பரவே காணுதியுள் அத்தருணம் எல்லாம் பட்டநடு பகல் போல் வெட்டவெளியாமே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய பாடலை அருட்பெரும் ஜோதி அட்டகத்தினுடைய பாடலோடு அனுபவமான பாடலிலும் ஒப்பிட்டு சொல்லுகிறார் சாமி சரவணானந்தா அவர்களுடைய அற்புதமான உரை விளக்கம். அதாவது அவருடைய கருத்து இந்த ரெண்டு பாடலையும் ஒன்றுன்றார். அப்போ அந்த இறைவன் எப்படிப்பட்டவன்? அன்பும் கருணையும் கொண்டவன், தானாகவே அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய சுத்த வெளியாக வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பேரை கொண்டவன். அதனால்தான் வள்ளல் பெருமான் எழுதிய அருட்பெரும் ஜோதி அகவல் பாடல் 1596 வரிகளை கொண்ட பாடல். அப்போ இந்த 1596வது பாடலில் ஓர் இரவில் 24 பக்கத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஒரே ஒரு இரவிலே எழுதிய பாடல். அதற்கு தான் நம்ம வருகிற 21/4/2025 அன்று அகவல் தினம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. சித்தி வளாகத்திலையும் கொண்டாடப்படுகிறது, சத்தியஞான சபையிலும் கொண்டாடப்படுகிறது. அதை பாராயணம் பண்ணுகிறார்கள். அப்போ அகவல் பாராயணம் பண்ணும்போது அதற்கு ஒத்ததான வள்ளல் பெருமான் எழுதிய ஒரு அற்புதமான பாடல் தான் அருட்பெரும் ஜோதி அட்டகம். இதில் இருக்கக்கூடிய 8 பாடல் இருக்குது. முத்தான பாடல், சத்தான பாடல், உயர்வான பாடல். அப்போ அந்த 8வது